எனக்கென்ன மனக்கவலை, எனக்கென்ன மனக்கவலை, என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. எனக்கென்ன மனக்கவலை, என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும், மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும் அனைத்துமாய் நின்றென்னை. மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும் அனைத்துமாய் நின்றென்னை ஆண்டவள் இருக்கையில், மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும் அனைத்துமாய் நின்றென்னை ஆண்டவள் இருக்கையில், எனக்கென்ன மனக்கவலை, என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. அல்லலை ஓட்டுவாள் வல்லமை நாட்டுவாள், அல்லலை ஓட்டுவாள் வல்லமை நாட்டுவாள், அம்புலி காட்டினல் அமுதினை ஊட்டுவாள். அல்லலை ஓட்டுவாள் வல்லமை நாட்டுவாள், அம்புலி காட்டினல்ல அமுதினை ஊட்டுவாள். தொல்புவி எனக்கொரு தொட்டிலாய் ஆட்டுவாள், தொல்புவி எனக்கொரு தொட்டிலாய் ஆட்டுவாள். சுத்தமுக்த சமத்துவ சுடர் என்னுள் ஏற்றுவாள், தொல்புவி எனக்கொரு தொட்டிலாய் ஆட்டுவாள். சுத்தமுக்த சமத்துவ சுடர் என்னுள் ஏற்றுவாள். எனக்கென்ன மனக்கவலை, என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. எனக்கென்ன மனக்கவலை, என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை.